எல்லாத்துக்கும் வணக்கங்க. நான் தான் உங்கள் பட்டிமன்ற பேச்சாளர் மஞ்சுநாதன் பேசுகிறேன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். மாதொரு பாகன், மங்கையூர் பாகன், உமையூர் பாகன்னு நிறையா பேருடைய அர்த்தநாரீஸ்வரர் கோயில் திருச்செங்கோட்டு மலை மேலே இருக்குது. செங்கோட்டு மலைன்னு சொல்லுவாங்க. இது எங்கே இருக்குதுன்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் இருக்குது. பஸ் ஸ்டாண்ட் வந்து இறங்குனீங்கன்னா திருச்செங்கோட்டு கோயிலுக்கு மலைக்கு வர்றதுக்கு வேண்டிய தனியாக பஸ் விட்டுருக்காங்க அரசாங்கத்தில், கோயில் நிர்வாகத்திலிருந்து இருக்குது. சும்மா ஒரு 15 ரூபா டிக்கெட்டில் மேலே வந்துடலாம். இல்லை படிக்கட்டில் வர்றதுனாலும் பஸ் ஸ்டாண்ட், பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து படிக்கட்டு வருது, அது வழியாக மேலே ஏறி வந்துடலாம். சரி, இந்த கோயில் எதுக்காக மாதொரு பாகன்னு பேர் வந்தது அப்படின்னா, பிரிங்கி முனிவர் வந்து தனியாக சிவனை மட்டும் வழிபட்டதாகவும் அம்பாளை வழிபடாது இருந்ததுனால, சரி தனியாக இருந்தால் மட்டும்தானே நீ அவரை மட்டும் வழிபடுவ, எனக்கு பங்கு வேணும்னு சொல்லி இந்த உலக நீதிக்காக சிவனோட போராடி அம்மா சரிபாதி உடம்ப வாங்கிட்டா. இது எது உணர்த்துது அப்படின்னா, ஒரு குடும்பத்தில் ஆம்பளை வெறுசா பொம்பளை வெறுசாங்கிறத விட ஆணும் பெண்ணும் சமங்கிற சமத்துவத்தை இந்த அர்த்தநாரீஸ்வரர் கோயில் நம்மளுக்கு உணர்த்துதுங்க. இந்த அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கு வரக்கூடிய பலன் என்னென்னா, திருமண தடை இருக்கிறவங்க, குழந்தை பாக்கியம் வேணுங்கிறவங்க, ஒரு தொழில் விருத்தி ஆகணும்னு நினைக்கிறவங்க இந்த கோயிலுக்கு வரலாம். இங்கே பிரதோஷ வழிபாடு மிக சிறப்பாக இருக்குது. கோயிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா செங்கோட்டு வேலன் இருக்கார். திருச்செங்கோட்டு வேலன்னு சொன்னாவே தனி மகத்துவம் உண்டு. தொழில் விருத்திக்காக செங்கோட்டு வேலனை பல பேர் 10 பைசா 1 ரூபா கூட்டு கூட போடுவாங்க. அப்படி செங்கோட்டு வேலவன் இருக்கார், மாய கேசவ பெருமாள் இருக்கார், காலபைரவர் இருக்கார், நவக்கிரகங்கள் இருக்குது, சண்டிகேஸ்வரர் இருக்கார். இன்றைக்கி நிறைய லிங்கங்கள் உண்டு. இன்றைக்கி பல சிவ புராணங்கள் பாடப்பட்ட தலமாகவும் இந்த அர்த்தநாரீஸ்வரர் கோயில் இருக்குது. யாருக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குமோ இந்த கோயில் வளாகத்தை வந்து முதிச்சுட்டு போனாவே தனி ஒரு புண்ணியம்னு சொல்லுவாங்க. படிக்கட்டு வழியாக வந்தால் ரொம்ப உத்தமம். இல்லை படிக்கட்டு ஏற முடியாதவங்க வாகன வசதி இருக்குது, காரு, பஸ்ஸு, பைக்கு எது வேணாலும் மேலே வரலாம். அதுக்குன்னு தனியாக ரோடு போட்டிருக்காங்க. நம்ம நாமக்கல் மாவட்டத்தினுடைய பெருமை எப்படி ஆஞ்சநேயரோ அதே மாதிரி உலகம் முழுக்க அர்த்தநாரீஸ்வரர் இங்கே வந்து 2 பக்கத்தில் இருக்கார். ஒன்று வாசுதேவ நல்லூரில் ஒரு கோயில், அது 2ஆம் இடமாகவும் தலைமை இடமாக நம்ம திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் தான் இருக்கார். குடும்பம் கணவன் மனைவி சண்டை விவாகரத்தில் இருக்கிறவங்கெல்லாம் கூட இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனால் சமாதானம் ஆயிடுவான்னு சொல்லுவாங்க. இங்கே கேசவ பெருமாள் இருக்கார். சொத்து பிரச்சனை இருக்கிறவங்க அந்த கோயிலை வந்து வழிபட்டு போனால் சொத்து பிரச்சனை தீர்ந்து போகும்னு சொல்லுவாங்க. குழந்தை பாக்கியத்துக்கும் தொழில் விருத்திக்கும் அர்த்தநாரீஸ்வரரையும் செங்கோட்டு வேலனையும் கும்பிடலாம். அது மட்டும் இல்லாமல் மற்ற கோயிலெல்லாம் அம்மன் சந்நிதின்னு தனியாக ஒரு சந்நிதி இருக்கும். ஆனால் அர்த்தநாரீஸ்வரர் கோயிலில் அம்மனுக்குன்னு தனியாக சந்நிதி கிடையாது. ஏன்னா சிவனோடு அவளே பாதி உருவாகி இருக்கிறதுனால அர்த்தநாரீஸ்வரர் கோயிலில் மட்டும் அம்மனுக்குன்னு தனியாக சந்நிதி கிடையாது. இந்த அற்புதம் வாய்ந்த தல புராணம், சிவபுராணம் பாடப்பட்ட இடம். இன்னைக்கு அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர் அப்படி திருநாவுக்கரசரால் பாடப்பட்ட இந்த மலையில் ஒரு மட்டம் கால் வைக்கிறதே ரொம்ப புண்ணியம். அதை விட பெருமை என்னென்னா, இந்த கோயிலிருந்து மேலே உச்சி பிள்ளையார் கோயில் இருக்குது. அந்த உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு போகணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் போக முடியாது. அவர் யாரை ஏற வைக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க தான் போக முடியும். அந்த கோயிலை வந்து ஒரு சுற்று வர்றது ரொம்ப சிரமம். கரணம் தப்புனா மரணம் அப்படிங்கிற லெவலில் தான் அந்த கோயிலை சுற்ற முடியும். அந்த உச்சி பிள்ளையார் கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா திருமண தடை தள்ளி தள்ளி போகிறவங்க வந்து ஆண்டவனை வேண்டிக்கிட்டு வந்து அந்த உச்சி பிள்ளையார் சுற்றிட்டு வந்தால் திருமண தடை நீங்கி மிக விரைவில் கல்யாணம் பாக்கியம் கிடைக்கும். குழந்தை வரம் கேட்குறவங்களும் அந்த பிள்ளையார் சுற்றினா அந்த விநாயகனே குழந்தையா வந்து பிறப்பாங்கிற ஐதீகமாக இருக்குது. அதனால் யாருக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ இந்த கோயிலை வந்து பாருங்கள். பல்லாயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னால் கட்டப்பட்ட கோயில். அந்த சிற்ப கலைகளெல்லாம் அவ்வளோ ஒரு நேர்த்தியாகவும் ஒரு பழமை மாறாமல் இருக்கக்கூடிய இந்த அர்த்தநாரீஸ்வரர் கோயில் திருச்செங்கோட்டில் இருக்குது. ஈரோட்டிலேருந்தும் திருச்செங்கோடு வரலாம், சேலத்துலேருந்து திருச்செங்கோடு வரலாம், நாமக்கல்லேருந்து திருச்செங்கோடு வரலாம். எந்நேரம் வாகன வசதி இருக்கக்கூடிய இந்த கோயிலுக்கு வந்து உங்கள் மனக்குறைகளை தீர்த்துட்டு போங்க. நன்றி, வணக்கம்.